பெண் விடுதலை இல்லாம மண் விடுதலை இல்லை. காங்கிரஸ் கூட அந்த சமயத்தை தான் ரெண்டா பிரிஞ்சுது, மிதவாதம் தீவிரவாதம் அப்படின்னு. பாரதியார் வந்து அரசியல் களத்திலேயே வந்து தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சார். ஹிமாலயத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு ஆலிலை அளவுள்ள ஒரு இலைய பிரசாதமா கொடுத்தாங்க. அந்த பழைய பாரதி செத்துட்டான் செல்லம்மா, இப்ப நான் புதிய பாரதியா வந்திருக்கேன். கடந்த காணொளியில பாரதியாருடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை சம்பவம் நடந்தது அப்படின்னு பார்த்தோம். அது வந்து அவரை அப்படியே அடியோட மாத்திச்சு அப்படின்னு பார்த்தோம். அது என்ன சம்பவம் அப்படிங்கிறதுக்கான விடைய இந்த காணொளியில பார்க்கலாம். பாரதி கான்சியஸ்னஸ் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நான் நிரஞ்சன் பாரதி, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு பாரதியாருடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆண்டு. எட்டயபுரம் அரண்மனையில பணிபுரிஞ்ச அந்த கசப்பு, பிறகு அதிலிருந்து வெளியேறி மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில ஒரு மூன்று மாத காலம் தமிழாசிரியராக பணி, பிறகு அதிலிருந்தும் விலகி சென்னையில சுதேசமித்திரன் பத்திரிகையில துணை ஆசிரியராக பணி, இந்த மூன்றுமே நடந்து முடிஞ்சிருந்த ஒரு சமயம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டுல தான் வங்காள பிரிவினை நடந்தது. அது வந்து நாடு முழுக்க ஒரு பெரும் கொந்தளிப்பையே உண்டாக்கிச்சு. காங்கிரஸ் கூட அந்த சமயத்தை தான் ரெண்டா பிரிஞ்சுது, மிதவாதம் தீவிரவாதம் அப்படின்னு. அரசியலை பொறுத்த வரைக்கும் பாரதியாருக்கு லோகமானிய பாலகங்காதர திலகர் தான் குருநாதர். அவர் வந்து தீவிரவாத பிரிவை சேர்ந்தவர். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு வாக்குல தான் பாரதியார் வந்து அரசியல் களத்திலேயே வந்து தீவிரமா செயல்பட ஆரம்பிச்சார். காங்கிரஸ்லயும் சேர்ந்தார்.
அதே ஆண்டு கல்கட்டால காங்கிரஸ் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியா பாரதியார் கலந்துக்கிட்டார். மாநாட்டுக்கு பிறகு சகோதரி நிவேதிதா தேவியை சந்திக்கிற வாய்ப்பு பாரதியாருக்கு கிடைச்சது. சகோதரி நிவேதிதா தேவி சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்யை. அவங்களுடைய உண்மையான பேரு மார்கரெட் எலிசபெத் நோபல். அயர்லாந்தில் பிறந்தவங்க. சுவாமி விவேகானந்தருடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இந்தியா வந்து கல்விப்பணி, சமூகப்பணி, சுதந்திர பணின்னு நிறைய பணிகளில் ஈடுபட்டாங்க. சுவாமி விவேகானந்தர் அவங்களுக்கு தீட்சை கொடுத்து சகோதரி நிவேதிதா தேவி அப்படிங்கிற புது பெயரை கொடுத்தாரு. அவங்கள சந்திக்கிறதுக்கு முன்னாடியே பாரதிக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சிருந்தது. ஆனால் என்னதான் இவங்க சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்யையாக இருந்தாலும் ஒரு வெளிநாட்டு பெண் தானே அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருந்தது. இதை சகோதரியார் படிச்சுட்டாங்க. அவருடைய மனசை படித்த பிறகு சகோதரியார் பாரதியை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? மகனே, உன் மனத்தில் பிரிவுணர்ச்சியை நீக்கு. ஜாதி, மதம், குலம், கோத்திரம் போன்ற அநாகரீகமான வித்தியாசங்களை விடு. அன்பை மட்டும் அகத்தில் கொள். பிற்காலத்தில் நீ ஒரு தீரனாக, சரித்திர பிரசித்தி பெற்ற தேவனாக வருவாய் அப்படின்னு சொன்னாங்க.
பாரதியாருக்கு பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. அதிலிருந்து அவர் மீள்றதுக்குள்ள சகோதரியார் இன்னொரு கேள்வி கேட்டாங்க. உனக்கு திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு. திருமணம் ஆயிடுச்சு. ஏன் உன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு வரல? இல்லைம்மா, எங்களுடைய நாட்டில் மனைவியை வந்து இந்த மாதிரி வெளியில் பொது நிகழ்ச்சிகளுக்கு அழைச்சிட்டு வர பழக்கம் இல்லை அப்படின்னு பாரதியார் பதில் சொன்னார்.
பாரதியார் அப்படி சொன்னதும் சகோதரியாருக்கு கோபம் வந்துடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த நாட்டுல ஆண்கள் படிச்ச சுயநலவாதிகளா இருக்காங்க பாரதி, வீதியில இறங்கி வந்தே மாதரம் அப்படின்னு போராடுறாங்க, ஆனா வீட்டுல பெண்களை அடிமை போல நடத்துறாங்க. உங்கள பாதியா இருக்கிற பெண்களுக்கு நீங்க விடுதலை வாங்கி கொடுக்கல அப்படின்னா இந்த நாட்டுக்கு எப்படி நீங்க விடுதலை வாங்கி கொடுக்க முடியும்? நீ அந்த தவறை பண்ணாத, நீ புத்திசாலி, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். இனிமே நீ உன்னுடைய மனைவிய சரிசமமா நடத்தணும், அவளை உன்னுடைய இடது கையா நீ மதிக்கணும், தெய்வமா போற்றணும் அப்படின்னு உபதேசம் பண்ணாங்க. பாரதியாருக்கு குருட்சேத்திரத்துல தான் வந்து அர்ஜுனன் மாதிரியும் குரு நிவேதிதா தேவி வந்து கிருஷ்ண பரமாத்மா மாதிரியுமே தோணுச்சு. இப்படி உபதேசம் பண்ண பிறகு பாரதியாருக்கு சகோதரி நிவேதிதா வந்து ஹிமாலயத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு ஆலிலை அளவுள்ள ஒரு இலைய பிரசாதமா கொடுத்தாங்க. பாரதியார் வந்து அதை ரொம்ப பத்திரமா போற்றி பாதுகாத்து சென்னைக்கு கொண்டு வந்தார். சென்னைக்கு வந்ததும் நேர தன்னுடைய மனைவி செல்லம்மா கிட்ட போனார். அவங்க அருகில உட்கார்ந்து, செல்லம்மா என்னை மன்னிச்சிரு அப்படின்னாரு. செல்லம்மாவுக்கு ஒன்றும் புரியல. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க நான் உங்களை மன்னிக்கிறதுக்குன்னு கேட்டாங்க. இல்ல செல்லம்மா, பல முறை நான் வந்து உங்ககிட்ட கடுமையா பேசியிருக்கேன், ஒன்னு ரெண்டு வாட்டி அடிக்கவும் செஞ்சிருக்கேன். அந்த பழைய பாரதி செத்துட்டான் செல்லம்மா, இப்ப நான் புதிய பாரதியா வந்திருக்கேன். சகோதரி நிவேதிதா தேவி வந்து என்னுடைய கண்களை வந்து திறந்துட்டாங்க. பெண் விடுதலை இல்லாம மண் விடுதலை இல்லை அப்படின்னு புரிய வச்சாங்க. இனிமே எனக்கு சகோதரி நிவேதிதா தான் குரு தேவி அப்படின்னு சொல்லி தன்கிட்ட இருந்த அந்த இலைய செல்லம்மா கிட்ட கொடுத்து, இதை பத்திரமா பார்த்துக்கோ செல்லம்மா, இது சாதாரண இலை கிடையாது, ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். இறுதி வரைக்கும் அந்த இலைய பாரதியார் வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தாராம். பல பேர் நான் வந்து அதிக தொகை கொடுத்து அந்த இலைய வாங்கிக்கிறேன் அப்படின்னு முன் வந்த போது கூட பாரதியார் வந்து அதை கொடுக்கவே இல்லையா. ஆனா ஏனோ துரதிருஷ்டவசமா அவர் இறந்த பிறகு அந்த இலையும் எப்படியோ வந்து காணாம போயிடுச்சு. இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நாம கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு. என்ன, ஒரு பெண்மணியை போய் என்னுடைய குருதேவியா ஏத்துக்கிறதா அப்படின்னு பாரதி யோசிக்கல. தயங்காம அந்த அம்மாவை குருதேவியா ஏத்துக்கிட்டார். அதுவும் அந்த பெண்மணி வந்து இந்திய பெண்மணி கூட கிடையாது, அயர்லாந்து தான் அவங்களுடைய பூர்வீகம். அதெல்லாம் பாரதி பார்க்கவே இல்லை. ஒரு உண்மையான அறிவாளி, இந்த மாதிரி ஒரு ஞானியினுடைய பின்னணியை வந்து பார்க்கவே மாட்டான். பாரதியும் அப்படிதான் செஞ்சாரு. அந்த ஒரு சம்பவம் தான் பாரதிக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியை, ஒரு உந்துதலை, குறிப்பா பெண்ணியம், அதற்கு பிறகு இந்த மண் விடுதலை சார்ந்த ஒரு தெளிவை கொடுத்தது. அதற்கு பிறகு வெள்ளம் போல அவர்கிட்ட இருந்து நிறைய தேசபக்தி பாடல்கள் வந்துகிட்டே இருந்தது. தன்னுடைய முதல் இரண்டு தேசிய பாடல்கள் தொகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து பாரதி சகோதரி நிவேதிதா தேவிக்கு தான் சமர்ப்பணமும் செஞ்சார். இதே மாதிரி இன்னும் பல சுவையான நெகிழ்ச்சியான சம்பவங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாரதி கான்சியஸ்னஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.